காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லலாம். டுமாரோ தெரிக்க போகிறது சிக்ஸர் கான்வே பேட்ல இருந்து என்று சொல்லாங்க. வேற லெவல் ஃபார்ம்ல இறங்கியிருக்காரு. அண்ட் கான்வே வந்துட்டு நாளைக்கு மேட்ச் பிளேயிங்ல வந்து டெஃபினட்டாக நூறு சதவீதம் விளையாடுவார் என்றும் நிருபர்களை சந்திக்கும் போது ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்துட்டு பேசியிருக்காரு. ஓகேவா? அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா கதற விட்டுருக்காருங்க கான்வே. ஹாட்ரிக் சிக்ஸர் ரோட்டில் வந்துட்டு விழுந்திருக்கு. நடுநடுங்கிய பதிரனா அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஒரு கேமியோ ரோலில் வந்து வில்லனை வீழ்த்துற மாதிரி வந்திருக்காரு என்றே சொல்லலாம். ஏன்னா ipl ஏறத்தாழ ஹாட்ஸ்பாட்டுக்கு வந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஏன்னா ஒவ்வொரு டீமும் நாலு பாயிண்ட் போட்டாங்க. அண்ட் நெட் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா எகிரி இருக்கு. ஓகே, இந்த சூழலில் அதாவது தலைகீழ மாறி இருக்குங்க. எப்பயுமே எம்ஐ, சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், கேகேஆர் இவங்க தான் முன்னாடி இருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க பின்னாடி இருக்காங்க. பஞ்சாப், டிசி, ஜிடி இந்த டீம்ஸ் எல்லாம் முன்னாடி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க, லக்னோ உள்பட. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு சிஎஸ்கே டீமில் மிகப்பெரிய டிசப்பாயிண்டட்னா எல்லாருமே கழட்டு பயலுக, மூ மூட்டு செத்தவன், முதுகு செத்தவன், குதிங்கால் செத்தவன், ஒவ்வொருத்தவனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன். எல்லாருமே வயசான டிக்கெட். ஆனால் மற்ற டீம்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு இளம் பிளேயர் வந்து இறங்கி செஞ்சு வின் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ எம்ஐ டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வின் அஸ்வினி குமார், அதே மாதிரி பஞ்சாப் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்று முதல் இரவு சிம்ரன் அடித்து கொடுக்குறாரு. இப்படி ஒவ்வொரு டீம்லையுமே வேறு லெவலில் இளம் பிளேயர்கள் வளர்ந்துட்டாங்க. ஆனால் சென்னை டீம் தாங்க இன்னும் அப்படியே இருக்குது, பழைய காலத்து டீமாகவே இருக்குங்க, வயசான டீமாக இருக்குது. பட் அந்தளவுக்கு இளம் பிளேயர்களும் இல்லைங்க. அதை கால்குலேட் பண்ணி தான் சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் ஒரு முக்கியமான பிளேயரை எடுத்திருக்காரு. அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்கலன்னா பாருங்க. இந்த சூழலில் அதாவது சிஎஸ்கேவை காப்பாற்றனா இவர் வந்தே தான் ஆகணும் devon conway. ஏன்னா ஓப்பனிங் காம்போ வந்துட்டு சரியில்லைங்க, கம்ப்ளீட் வந்துட்டு எரார் என்று தான் சொல்லணும். இந்த திருப்பாத்தி பையன் எதுக்கு ஆடுறான், ஏன் ஆடுறான், இதுவரை யாருக்கும் புரியல கிறுக்கு பையன். பட் அவனை கழுத்து சேர்த்து அடித்து அனுப்புனாதாங்க சரியாக வரும். அதாவது ஹர்பஜன் சிங்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பேட்ஸ்மேன் இப்படி ஆடிக்கிட்டு விளையாண்டானா இவனால் எப்படியா ஒரு பந்தை ஃபோக்கஸ் பண்ண முடியும், இந்த சின்ன பேசிக் தெரிய வேணாமா, அவனை கொண்டு போய் முன்னாடி இறக்கி விட்டு நீங்களே சூசைட் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அந்த கிறுக்கனை முத வெளியே அனுப்பி விடுங்கன்னு பஜ்ஜி வந்துட்டு வேற லெவலில் பேசியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் கரெக்டுங்க. அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ராச்சினும் தொடக்க வீரருங்க. அப்படி இல்லைன்னா devon conway வந்த பட்சத்தில் டிவான் கான்வேவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஓப்பனிங் காம்போ இறங்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக எதிரணி டீமால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுன்னு பஜ்ஜி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த சூழலில் devon conway அண்ட் இறங்கிட்டாருங்க. அண்டு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாண்டார். வந்த வேகத்திலேயே வந்துட்டு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாண்டாருங்க. சென்னை வந்துட்டார். ஓகே, அண்டு ப்ராக்டிஸ் மேட்ச்சில் பதிரனா ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா ஹாட்ரிக் சிக்ஸர் வீசியிருக்காரு. இரண்டு அணிகளாக பிரிஞ்சு ப்ளே ப்ளே பண்ணுவாங்க சென்னை ஆடுகளத்தில். ஓகேவா, அந்த ஆடுகளம் கண்டிஷனாக புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஆடுகளம் மாறிக்கிட்டே இருக்கும், அதற்கேற்றவாறு தான் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கா சீமர்ஸ்க்கு சாதகமாக இருக்கான்னு புரிஞ்சு அதற்கேற்றவாறு லைவ் மேட்ச்சில் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். இந்த சூழலில் தான் devon Conway Ruturaj Gaikwad open பண்ணாங்க பயிற்சி ஆட்டத்தில். இது நமக்கு ஒரு குட் பாசிட்டிவான அப்டேட் என்று சொல்லாங்க. devon conway முப்பத்தி ஏழு பந்தில் தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சிருக்காரு. அண்டு ஏழு ஏழு சிக்ஸர் அடிச்சிருக்காருங்க.
ஒன்பது பவுண்டரி வீசியிருக்காரு. பதிரனா ஒரே ஓவரில் ஹாட்ரிக் சிக்ஸர் வீசியிருக்காருங்க. நூற்றி பத்து மீட்டர் சிக்ஸர், நூறு மீட்டர் சிக்ஸர் அண்ட் எண்பத்தி எட்டு மீட்டர் சிக்ஸர், மூணு சிக்ஸருமே அவுட் ஆஃபாக இருக்குங்க. அதாவது ரோட்டில் போய் விழுந்திருக்கு, சென்னை பைபாஸில் மெரினா பீச்சில் போய் விழுந்திருக்கு என்று சொல்லாங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா தெரி ஃபார்மில் இருக்காரு நம்ம devon conway. இனிமே வந்துட்டு devon conway என்ட்ரி எதிரணிக்கு நோ என்ட்ரி தான். டிசிக்கு வந்துட்டு அல்லு விட்டுருக்கும், ஏன் ஆயே போயிருப்பாங்க. பட் நாளைக்கு வந்துட்டு டிசியை அள்ளி போட்டால் மட்டுமே சிஎஸ்கே பிளே ஆஃப் ரேஸில் நீடிக்க முடியும். இனிமே ஒரு மேட்சுமே தோக்கக்கூடாது. தோத்தா பிளே ஆஃப் ரேஸில் இந்த நெட் ரன் ரேட் படி தான் மேலே போமா கீழே வருமா, மற்ற டீம் தோக்குறாங்களா ஜெயிக்கிறாங்களா, இதை வச்சு கால்குலேட் வரும். பட்டு நல்ல நேரத்தில் நம்ம devon conway வந்துட்டு வந்திருக்காருங்க. அதுவும் செம்ம ஃபார்மில் தி ஃபார்மில் வந்திருக்காரு. நாளைக்கு வந்துட்டு devon conway battle DC இறை இறை ஆவார்களா? அண்ட் உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஒரு முதுகெலும்பா ஹோப்பாக இருப்பாரா, வெற்றியை தேடி தருவாரா, வெற்றி வாகை சூடி தருவாரா நம்ம devon conway?